குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். dhanusu ராசி நேயர்களே, வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது? மூல நட்சத்திரம் dhanusu ராசி, பூராட நட்சத்திரம் dhanusu ராசி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உத்திராட நட்சத்திரம் dhanusu ராசி எப்படி இருக்குது? பொதுவாக dhanusu ராசி அப்படின்னு சொன்னாலே குருவுடைய ராசி தான். dhanusu ராசி மீன ராசி குருவுடைய சொந்த வீடு. இத்தனை இத்தனை நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு இருந்தால் நிறையா பிரச்சனைகளை சந்திச்சிங்க. குரு ராசியில் ஆறாம் இடத்துல இருந்து நிறையா பிரச்சனைகள், கடன் சொல்ல பிரச்சனை, நிறையா காரிய தடங்கல்கள், நிறையா விக்னகங்கள்லாம் நிறையா இருந்தது, நிறையா பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் dhanusu ராசிக்கு உண்டு. இதில் வந்து என்னென்ன பூராட நட்சத்திரம் dhanusu ராசி, புத்திர பேர், நல்ல ஒரு திருமண யோகம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பூராட நட்சத்திரம் dhanusu ராசிக்கு வரப்போகிறது. ஸோ நன்னா இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க உத்திராட நட்சத்திரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூல நட்சத்திர dhanusu ராசிக்காரர்கள் சமாளிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இனியும் சில சில கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செய்யுங்க எந்த ஒரு விஷயமும்.
சுபகாரியங்கள்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் சுபகாரியங்கள் கூடி வரும். தொழில் வேலை வாய்ப்புகள் எல்லாம் நல்லபடியாக கூடி வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல் வரும். தனுசு ராசி பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் அமோகமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய சில விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குருவுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு மாறக்கூடிய சில இந்த தொழில் வியாபார விஷயத்துலலாம் அமோகமாக இருப்பாங்க. உத்தியோக சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா இனி அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து நிறையா சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல் மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு நிறைய லாபத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் நல்லா அபிவிருத்தி தரக்கூடியதாக இருக்கும். கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய சில தொழில்கள்லாம் நல்லா அமோகமாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சாதகமான சில நல்ல செய்திகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி சில விஷயங்கள் செய்தாலும், லோன் போட்டு சில விஷயங்கள்லாம் செஞ்சாலும் எல்லாத்தையும் ஓரளவுக்கு இனிமேல் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தனுசு ராசிக்கு உண்டு. சில விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் படபடப்பு இல்லாமல் அவசரம் இல்லாமல் நிதானித்து எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அதே போல் த தனுசு ராசி பொறுத்தளவுக்கு வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. அவசரம் காட்டாதீங்க, படபடப்பு வேண்டாம். அதே போல் எதிர்பார்த்த நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இடமாற்றமாக இருக்கட்டும், ஒரு ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம், மனசில் நல்ல தெளிவு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தை குழந்தைகள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல் உறவு இருக்கும். மாமனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், நாத்தனாராக இருக்கட்டும், ஒரு நல் உறவு, நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு சில விஷயங்கள், நல்ல நற்சிந்தனைகள் எல்லாம் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மன நிம்மதி ஏற்படும். சிலர் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்மை அடையக்கூடிய புத்திர சந்தானம் அமைய அமையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். புத்திரபாகியம் தேடி வரும். இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்திரபாகியம் அப்படிங்கிறது எத்தனையோ பேருக்கு அது இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை தேடி கொடுப்பார். உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ நீங்கள் குரு வழிபாடு நீங்கள் செய்ய செய்ய அந்த குரு பகவான் உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக குரு வழிபாடு நிறைய பண்ணுங்க. எனக்கு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, மூணு வருஷமாக குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? குரு பகவானை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் தேடி வந்து உங்களுக்கு செய்வார். நன்மை கண்டிப்பாக அவருடைய ஆசையில் தாய்மை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் உங்கள் கணவர், உங்களுடைய குழந்தைகள் கண்டிப்பாக நல்லா அமோகமாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு நல்ல உயர்கல்வி யோகம் உண்டு. க கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர்லேயும் சரி வெளியூர்லேயும் சரி நிறையா மதிப்பு மரியாதை கூடும். அதே போல் வந்து பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள்லாம் நிறையா இருக்கும், அமோகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு எடுத்துக்க பெரிய அளவு வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திடீரென்று நல்ல பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகங்கள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உங்களுடைய உங்களை ரொம்ப மரியாதையாக அணுகுவாங்க. ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், நீங்கள் செய்ய வேண்டிய சில சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை மட்டும் தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக செய்யணும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் செய்ய போக வேண்டிய ஆலயம் உத்தமர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தமர் ஆலயம் அப்படின்னு சொல்லி அது வந்து சப்த குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உண்ணா விரதம், அதாவது உண்ணா, அதாவது ஒரு வேளை உண்ணாமல் விரதம் இருக்கணும். ஒரு வேளை ஒன்று காலையில் சாப்பிடாம இருங்க, இல்லைன்னா மதியம், இல்லைன்னா இரவு. ஒரு வேளை உண்ணாமல் இருப்பது நல்லது. உண்ணா விரதம். ஒரு ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா குருவுடைய கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கும். எப்போதுமே நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம், எப்போதுமே குரு பகவானுக்கு நீங்கள் எப்போதுமே dhanusu ராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மூல நட்சத்திரமாக இருக்கட்டும், பூராட நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், நீங்கள் சொல்ல வேண்டிய குரு ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எப்போதுமே இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். குரு வழிபாடு எவ்வளவு செய்கிறீங்களோ குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு வழிபாடை நிறைய எவ்வளவு உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளோ கூட நீங்கள் செய்யுங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். உத்திராட நட்சத்திரத்தில் யார் யாருக்கெல்லாம் உத்திராட நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு ராகு தசை நடக்கிறதா, ராகு தசை நடக்கிறதா அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பட்டீஸ்வரம் போயிட்டு வாங்க. செவ்வாய் தசை உங்களுக்கு நடக்கிறதா, உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிறதா ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கணும். செவ்வாய் திசை நடக்கிறதா, குருமங்கள யோகமாக இருக்கா, செவ்வாயும் குருவும் உங்கள் ஜாதகத்தில் ஒன்றா இருக்கா, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தீஸ்வரன் கோவில் டைம் கிடைக்கும்போது போய் சுவாமி தரிசனம் செய்து முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை, அங்காரகனுக்கு ஒரு அர்ச்சனை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அடுத்ததாக சிறப்பாக அமையும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். dhanusu ராசி பொறுத்தளவுக்கு குரு கடாட்சம், குரு ஆசீர்வாதம், குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அமோகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு குறை இருக்காது. ஏன் நம்ம ஸ்லோகங்கள் மட்டும் சொல்லிகிட்டே தான் இருக்கணுமா? ஸ்லோகம் நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தால் தான் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா? அப்படிலாம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம நம்ம அன்றாடம் க இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி ஒரு நாள் பொழுது விடியிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி பொழுது விடியிறதுன்னு இன்றைக்கி எந்த ஆதிக்கத்தில் நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாக இருப்பீங்க தெரியுமா? சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு ஓடும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னால் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் அந்த நாள் முழுக்க ஓடும். நாளை நாளான்னைக்கு புதன்கிழமை வருதுன்னு சொன்னால் அட்சய திருதியை வருது, புதன்கிழமை புதனுடைய ஆதிக்கத்தில் தான் அந்த நாள் ஃபுல்லாக ஓடும். அதே போல் தான் வியாழக்கிழமை, அதே போல் தான் வெள்ளிக்கிழமை, அதே போல் தான் சனிக்கிழமை, அதே போல் ஞாயிற்றுக்கிழமைன்னு சூரிய பகவானுடையது. அப்போது ஒவ்வொரு கிரகத்துடைய ஆளுமை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது, நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம்.
ஸோ அது சில விஷயங்கள் செய்யும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் ஸ்லோகம் சொல்லுங்கள், கோவிலுக்கு போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும்போது சூக்ஷ்ம பரிகாரம்னு ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் செய்யுங்க, நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ, நீர் ராசி, நெருப்பு ராசி இருக்குது, நில ராசி இருக்குது, எது எதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிக்கோ அதை அது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.